என் அன்பான பிள்ளையே, நான் உன்னை உருவாக்கிய நாளிலிருந்தே உன் வாழ்வியல் மீது ஆசீர்வாதம் வைக்கப்பட்டிருக்கிறது. நீ உன்னை பல நேரங்களில் பலவீனமாக நினைத்தாலும், உன் வாழ்வு சிறியது என்று எண்ணினாலும், என் பார்வையில் நீ மதிப்பும் மாட்சியும் ஆசீர்வாதமும் நிறைந்தவனாக இருக்கிறாய். பிள்ளையே, நீ எவ்வளவு ஆண்டுகளாக உன் வாழ்வில் குறைவை பார்த்திருக்கிறாய்? உன் கையில் இருந்த சிறிது உன்னை திருப்தி செய்யவில்லை. பிறரைப் பார்த்து என் வாழ்வும் இப்படியாக வளமாக இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று ஏங்கினாய். ஆனால் நான் சொல்லுகிறேன், இனி உன் வாழ்வு மாறிவிடும். நான் உன் மீது வைத்திருக்கும் வாக்குத்தத்தம் உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். உன் வீட்டில் குறைவாக இருந்த பொருள் இனி நிரம்பும். உன் வேலை குறைந்து போனாலும் நான் உனக்குத் திறக்கும் கதவு பெரிதாக இருக்கும். மனிதன் தரும் உதவியை விட நான் உனக்குத் தரும் ஆசீர்வாதம் மிகுந்தது. நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் பிள்ளையே. உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறேன். உன் தொழிலையும் உன் பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறேன். உன் வாழ்வியல் ஒவ்வொரு துறையிலும் என் கரம் உன்னோடு இருக்கிறது. நீ எங்கு சென்றாலும் என் கிருபை உன்னோடு நடக்கும். உன் நாட்கள் வெறுமையாகப் போகாது. உன் உழைப்பின் பலனை உன் கண்களால் காண்பாய். நான் உன்னை ஆசீர்வதிப்பதற்காகவே உன்னை தேர்ந்தெடுத்தேன். உன் வாழ்வியல் மீது என் ஆசீர்வாதம் ஊற்றெடுக்கும். உன் வீட்டில் அமைதி பெருகும். உன் மேசையில் நிறைவு இருக்கும். உன் உள்ளத்தில் சந்தோஷம் பெருகும். பிள்ளையே, நீ சில சமயம் நினைத்திருக்கிறாய், நான் எப்போது உயர்வடைவேன், நான் எப்போது ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ்வேன் என்று. இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த நாளே வந்துவிட்டது. உன் வாழ்வில் ஆசீர்வாதத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன. நீ உயர்வாய். நீ பெருகுவாய். உன் பெயர் சிறப்பாகும். நான் கொடுக்கும் ஆசீர்வாதம் தற்காலிகமல்ல, அது நிலைத்திருக்கும் ஆசீர்வாதம். உன் பிள்ளைகளுக்கும் உன் சந்ததிக்கும் அது சென்றடையும். அவர்கள் எங்கள் தந்தை தாய் நம்பிய தேவன் எங்கள் தேவனும்தான் என்று என் ஆசீர்வாதம் உன் வாழ்வியல் மேல் ஓயாமல் ஊற்றப்படும். தினமும் புதிதாகும். நாள்தோறும் பெருகும். நீ வாழும் இடத்தில் ஆசீர்வாதம் நிலைக்கும். உன் வாழ்க்கை ஆசீர்வாதத்தின் அடையாளமாக இருக்கும். என் பிள்ளையே, நான் உனக்குச் செய்த வாக்குத்தத்தம் நிறைவேறும். எந்த சக்தியும் அதை தடுக்க முடியாது. என் வார்த்தை நிலைத்திருக்கிறது. என் ஆசீர்வாதம் உன் வாழ்வை நிறைக்கும். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பெருகும். உன் மனதில் அமைதி பெருகும். உன் நாட்கள் முழுமையாக ஆசீர்வதிக்கப்படும்.
நீ கேட்டுக் கொண்டிருக்கும் இந்த வார்த்தை உன் வாழ்க்கைக்குள் சும்மா போகவில்லை. அது ஒரு விதை போல உன் உள்ளத்தில் விழுந்திருக்கிறது. அந்த விதை வளர்ந்து உன் வாழ்க்கையை மாற்றும். இனி உன் வாழ்க்கையில் குறைவு இருக்காது. இனி உன் குடும்பத்தில் துக்கம் இருக்காது. நான் கொடுக்கும் ஆசீர்வாதம் உன் வாழ்வை முழுமையாக மாற்றும். உன் வாழ்வு இனி சாட்சியாகும். உன் பிரார்த்தனைகள் கேட்கப்பட்டுவிட்டன. உன் கண்ணீர் துடைக்கப்பட்டுவிட்டது. உன் சுமை அகற்றப்பட்டுவிட்டது. உன் வாழ்க்கையில் நான் வைத்திருக்கும் வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறது. பிள்ளையே, அஞ்சாதே. உன் எதிர்காலத்தைப் பற்றி கவலைப்படாதே. உன் குடும்பத்தைப் பற்றி துக்கப்படாதே. உன் வாழ்வை ஆசீர்வதிக்கும் தேவன் நானே. உன்னை தேர்ந்தெடுத்த நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன். நீ நாளை சந்தோஷமாகச் சொல்லுவாய், என் வாழ்வை ஆசீர்வதித்தவர் என் தேவன் என்று. என் அன்பான பிள்ளையே, என்று நான் உனக்குச் சொல்லும் வார்த்தை இறுதி அல்ல, அது உன் புதிய தொடக்கத்திற்கான அடையாளம். உன் வாழ்வு பல ஆண்டுகளாக கஷ்டங்களில் இருந்தது. ஆனால் இன்று ஆசீர்வாதம் உன் கதவைக் குத்துகிறது. நீ வாடிய இடங்களில் சந்தோஷம் மலரும். நீ கண்ணீர் விட்ட இடங்களில் சிரிப்பு ஒலிக்கும். நீ தேடிய ஆசீர்வாதம் இனி உன்னை தேடி வரும். பிள்ளையே, என் வாக்குத்தத்தம் உறுதி. வானமும் பூமியும் கடந்தாலும் என் வார்த்தை நிறைவேறும். உன் வாழ்வில் ஆசீர்வாதம் பெருகும். உன் குடும்பம் உயர்ந்திடும். உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இன்று முதல் உன் வாழ்வை ஆசீர்வதிக்கும் தேவன் நானே. உன் வாழ்க்கை சாட்சியமாகும். உன் நாட்கள் ஆசீர்வாதமாகும். உன் எதிர்காலம் பிரகாசம். அன்பான பிள்ளையே, இன்று நான் உன்னோடு பேசுகிறேன். நீண்ட நாட்களாக உன் இதயத்தில் இருக்கும் வினாக்களையும் கண்ணீரையும் சுமையையும் நான் பார்த்திருக்கிறேன். மனிதர்கள் வாக்கு கொடுத்து நிறைவேற்றாமல் போயிருக்கலாம். உன் எதிர்பார்ப்பு சில சமயங்களில் சிதறிப் போயிருக்கலாம். ஆனால் நான் தேவன், பொய்யாகாது பேசுகிறவன். நான் உனக்காக கொடுக்கும் வாக்குத்தத்தம் நிச்சயமாக நிறைவேறும். நீ சொல்கிறாய், காரியம் எப்போது நடக்கும்? ஆசீர்வாதம் எப்போது வரும்? நான் எத்தனை நாள் காத்திருக்க வேண்டும்? என்று நான் உனக்கு உறுதி கூறுகிறேன். உன் காத்திருப்பு வீணாகாது. உன் கண்ணீர் வீணாகாது. உன் பிரார்த்தனை வீணாகாது. நான் உன் வாழ்வை ஆசீர்வதிக்கும் தேவன். நான் சொல்லும் வார்த்தை வானத்தையும் பூமியையும் நடுங்க வைக்கும். நான் சொல்வது நடந்தே தீரும்.
என் கைகள் திறக்கும்போது அதை அடைக்க யாரும் முடியாது. நீ கடந்த காலத்தில் தோல்வி கண்டிருக்கலாம். உன் உழைப்பிற்கு பலன் இல்லாமல் போன நேரங்கள் உண்டாகியிருக்கலாம். உன் நம்பிக்கை சிதறியிருக்கலாம். ஆனால் பிள்ளையே, இப்போது புதிய காலம் வந்துவிட்டது. நீ எண்ணாத வழிகளில் நான் உன்னை உயர்த்தப் போகிறேன். நீ நினைக்காத வழிகளில் உன் குடும்பத்திற்கு ஆசீர்வாதம் வரப்போகிறது. உன் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிற தேவன் நான்தான். நான் உனக்கு அளிக்கும் ஆசீர்வாதம் மனிதன் தருவது போல அல்ல. மனிதன் தருவது நாளைக்குப் போய்விடும். ஆனால் நான் தருவது நிலைத்திருக்கும். என் ஆசீர்வாதம் உன் தலைமுறையையும் தொடும். இன்று நான் உனக்கு சொல்லுகிறேன், உன் பொருளாதாரம் உயர்த்தப்படும். உன் குடும்பத்தில் அமைதி பெருகும். உன் உடலில் நோய் இருந்தால் குணம் வரும். உன் மனதில் இருந்த கலக்கம் அமைதியாகும். என்னால் உன் வாழ்க்கை புதிதாகும். என்னை நம்பிக்கையுடன் பார். சந்தர்ப்பங்கள் மூடப்பட்டுவிட்டது என்று நீ நினைத்தாலும் நான் உனக்காக கதவுகளைத் திறப்பவன். உன் கண்களுக்கு தெரியாத ஆசீர்வாதம் உன்னை நோக்கி வருகிறது. நீயே ஆச்சரியப்படுவாய். உன்னை பார்த்தவர்கள் இந்த அளவிற்கு மாற்றம் எப்படி சாத்தியமானது என்று வியக்கும். உன் வாழ்வை ஆசீர்வதிக்கும் தேவன் நான்தான். நான் தரும் வாக்குத்தத்தம் உனக்கு வாழ்நாள் முழுவதும் துணை நிற்கும். இன்றைய தினம் உன் வாழ்க்கையின் திருப்புமுனையாகும். இனி உன் வாழ்வு சாட்சியம். வாழ்வில் நீ பல சோதனைகளை சந்தித்திருக்கிறாய். உன் முயற்சிகள் பலனளிக்காத போது உன் இதயம் வலித்தது. பிறர் முன்னிலையில் நீ பலவீனமாக உணர்ந்தாய். என் வாழ்க்கை எப்பொழுது மாற்றம் காணும் என்று உன் உள்ளம் கண்ணீரோடு என்னை நாடியது. இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் வாழ்வை ஆசீர்வதிக்கிறேன். என் பிள்ளையே, உன் கண்ணீரை வீணாக விடவில்லை. உன் இரவில் எழுந்த பிரார்த்தனைகள் வீணாகவில்லை. உன் உழைப்பும் உன் வியர்வையும் வீணாகவில்லை. அனைத்தையும் நான் பார்த்திருக்கிறேன். இன்று அந்த உழைப்புக்கு பலன் தருகிறேன். நான் உன் வீட்டில் ஆசீர்வாதத்தை செலுத்துகிறேன். நீ பல ஆண்டுகள் குறைவால் அவமானப்பட்டாய். ஆனால் இனி உன் மேசையில் நிறைவு இருக்கும். உன் பிள்ளைகள் குறைவால் வாழமாட்டார்கள். உன் குடும்பம் சந்தோஷத்தில் வாழும். நான் உன் கைகளின் கிரியையை ஆசீர்வதிக்கிறேன். நீ செய்யும் வேலை வளர்ச்சி அடையும். உன் பெயர் உயர்த்தப்படும். பிறர் உன்னை தேடி வரும். உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் பெருகும். என் வாக்குத்தத்தம் நிலைத்திருக்கிறது. அது உன் வாழ்க்கைக்குள் ஒளியைக் கொண்டு வரும். நீ இருளில் நடந்தாலும் நான் உன்னை வெளிச்சத்தில் நடத்துவேன். நீ பலவீனத்தில் இருந்தாலும் நான் உன்னை வலிமையாக்குவேன். நான் உன் தலைமுறையையும் ஆசீர்வதிக்கிறேன். உன் பிள்ளைகள் என் கிருபையில் நடப்பார்கள்.
உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். உன் பெயர் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். உன் குடும்பம் உன் சுற்றத்தார் அனைவருக்கும் சாட்சியாக இருக்கும்.